அன்பான மக்களே, நாளைக்கு மகாநதி promo வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த போஸ்ட்டில் இருக்கிற promo தாங்க வரப்போகுது. கண்டிப்பாக இந்த டேப் ரெக்கார்டில் என்ன பாட்டு படிக்குது தெரியுமா? கண்மணி அன்போடு காதலன் அந்த பாட்டு வந்து படிச்சிட்ருக்கு. நான் எழுதும் கடிதமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து அந்த பாட்டு காவேரிக்கு பிடிக்கும் இல்லையா, அதனால் வந்து அந்த பாட்டை படிச்சுட்டே காவேரியோட வீட்டுக்கு வராரு நம்மளோட விஜய். பயங்கரமாக சாக்காவுறாங்க காவேரி, எப்படிரா வீடை கண்டுபிடிச்சாரு அப்படின்னு. மகாராணியை கண்டுபிடிக்கிறதுன்னு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து கண்டுபிடிச்சிடுறாரு. செம்மையாக promo, ரொம்ப நாள் கழிச்சு இந்த promo நமக்கு பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதான். செம்மையாக promo ரெடி ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறதான். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறது. இந்த promo தான் கண்டிப்பாக வருது, பாட்டோடு வருதுங்க, ப்ரொமோலேயே பாட்டோடு வருது. எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறதான். காவேரி வந்து நின்றுருக்காங்க. என்னடா இது சாக்காருங்க, நமக்கு பிடிச்ச பாட்டு அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் பெரிய பெரிய சேட்டைக்கார விஜயை பார்க்க போகிறாங்க அப்படிங்கிறதான். அன்பான விஜயும் பார்ப்பாங்க, சேட்டைக்கார விஜயும் பார்ப்பாங்க, கொஞ்சம் சீரியஸான விஜயும் பார்ப்பாங்க. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எட்டி எட்டி பார்க்க அப்போ தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது. ஆனால் காவேரி கிட்ட சேட்டைக்கார விஜய் அப்படிங்கிறது தான். காவேரி கிட்ட மட்டும் நீ என்னை வந்து எனக்கு தெரியாமல் நீ வீட்டில் வந்து ஸ்டே பண்ணுறியா, ஆஃபீஸுக்கு வந்து நான் வந்து சொல்கிற ஆஃபீஸில் வந்து நீ வேலை செய்ய மாட்டியா, நீ வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறியா, பண்ணு பண்ணு, அப்பளம் பிஸ்னஸ் நான் தானே உனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளம்பரத்துக்கு நடிக்கிறதுக்கு நான் தானே வந்தேன், இப்போ நான் தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து சொல்ல போகிறாரு. அதெல்லாம் வேணாம் வேணாம், நாங்களே ப்ரொமோஷன் நாங்களே வந்து விளம்பரம் பண்ணிக்கிறோம், நீங்கள்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க காவேரி. எதுக்கு போன தடவை என்னை கேட்காமே நீங்கள் வந்து அப்பளம் விளம்பரத்துக்கு என்னை போட்டிங்கல்ல, எல்லா இடத்துலையும் போய் போஸ்ட் ஓட்டுனீங்கல்ல, அது மாதிரி இப்போ நான் நடிப்பேன், எனக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து காமெடி பண்ண போகிறாரு விஜய் அப்படிங்கிறதா. ஏன்னா அப்பளம் பிஸ்னஸ் தான் டெவலப் பண்ண போகிறாங்களே. அப்போனா வந்து இவர் அப்போ அப்பளம் சேல்ஸ் பண்ணுற கம்பெனியெல்லாம் கேட்பாங்க, போன தடவை நீங்கள் விளம்பரத்தில் கூப்பிட்டீங்களே ஒருத்தரை, அவரை கூப்பிட்டு நடிக்க வைங்க, அவர் தான் நல்லா சூப்பர், அதனால தான் அப்பளம் விற்றுச்சு, நீங்கள் வந்து இந்த வேறு மாதிரிலாம் பண்ணிடாதீங்க, அதே பிராண்டு அதே அப்பளம் அதே ஆள் அதே விளம்பரம் இருந்தால் மட்டும்தான் வந்து நாங்கள் அப்பளம் விளம்பரத்தில் வந்து நாங்கள் வந்து அப்பளத்தை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்ல போகிறாங்க. அப்போ என்னடா புது கதையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய்கிட்ட வந்து போய் கேட்க போகிறாங்க, நீங்கள் அப்பள விளம்பரத்தில் நடிச்சு கொடுங்க, நடிச்சு கொடுத்தீங்கன்னா தான் எங்கள் அப்பளத்தை சேல்ஸ் பண்ண முடியும், எல்லாம் பெட்டி பெட்டியாக பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அப்படியா, இனி நடிக்க சொல்கிறீங்களா, பாரா போனால் போகுது, நான் வந்து நடித்து கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்த வாரங்களில் வரும் அப்படிங்கிறது தான் கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அப்படி தான் அப்பளம் மேட்ரு கொஞ்சம் பெருசாக கொண்டு போவாங்க. ஏன் அப்படின்னா அந்த போன தடவை வந்து அப்பளம் விளம்பரத்தில் வந்து விஜய்க்கு தெரியாமே எடுத்துட்டாங்க. அந்த விளம்பரத்தவே அவருக்கே தெரியாமே விளம்பரத்தில் எடுத்து தான் இந்த வெண்ணிலாவை உள்ளே கொண்டு வந்தது. ஆனால் இந்த விளம்பரத்தை வந்து விஜய்க்கு தெரியாமல் எடுக்கணும்னு அப்போ விஜயவே வேணாம், விஜயை கட் பண்ணி தூக்கிடலாம்னு நினப்பாங்க. ஆனால் அப்பளம் வாங்குறவங்க எல்லாருமே வந்து விஜயோட ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்னு ரிக்வெஸ்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து விஜயால் காவேரியால் அவங்க ஃபேமிலியால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அப்பளமெல்லாம் வேஸ்ட் ஆயிருமே. அதனால் வந்து அவர் நடிக்க வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சம்பளத்தை கொடுத்துடலாம். நான் கூட தான் இப்போ கதாநாயகன் ஷோரில் போய் நடிச்சுட்டு எனக்கு சம்பளம் கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி பண்ணிக்கலாத்த, ஒரு சீரியலில் நடிக்கிற மாதிரி அவரை கூப்பிட்டுக்கலாம், நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற கங்காலேருந்து குமரன்லேருந்து பாட்டியிலேருந்து காவேரியிலேருந்து எல்லாம் சாரதாவை கன்வின்ஸ் பண்ணி விளம்பரத்தில் நடிக்கிறதுக்கு சம்மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. கண்டிப்பாக அப்பள விளம்பரத்தில் செகண்ட் இன்னிங்ஸ்லையும் நம்மளோட விஜய் தான் நடிக்க போகிறாரு அப்படிங்கிறது இதிலேருந்து தெரிய வருது. காவேரிக்கு பிடிச்ச பாட்டை பாடிக்கிட்டே செம்மையாக வந்து நடிப்பார் அப்படிங்கிறது தான் என்னோடது. கண்டிப்பாக அந்த மாதிரி சான்ஸ் நிறையவே இருக்குது அப்படிங்கிறதான். அடுத்தடுத்து காவேரி என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது, காவேரி ஒன்றும் பண்ண மாட்டாங்க, விஜய் தான் அடுத்தடுத்து பண்ணுவார் அப்படிங்கிறது. காவேரி வந்து இப்படியே தான் இருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்த அதுக்கப்புறமா வந்து விஜய் வந்து அப்பள விளம்பரத்தில் நடிச்சல எனக்கு வந்து சார் கொடுங்க, நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஹெல்ப்பை வாங்குறீங்க, என் ஹெல்ப்பை வாங்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் நிவின் வந்து ஃபினான்சியலாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா. விஜய் வந்து நானே வரேன், நான் பணம் என்னோடய பணத்தை நீங்கள் வாங்க மாட்டீங்க, எனக்கு நான் கொடுக்கவும் விரும்பலை, நீங்கள் வந்து என்னோடய உழைப்பை எடுத்துக்கோங்க, நான் வந்து உங்களுக்காக உழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வரப்போகிறாரு நம்மளோட விஜய். இந்த மாதிரி எனக்கு ரொம்ப சிரிப்பாக வருதுங்க இந்த ஃபோட்டோ பார்க்கும்போது. அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்கார் அப்படிங்கிறது தான். காவேரி என்ன முன்னாடி பக்கம் நம்ம காட்டல இல்லையா, எவ்வளோ கோவத்தில் இருக்காங்களா இல்லை சிரிப்போடு இருக்காங்களா எந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த அளவுக்கு வந்து காவேரி ஃபன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். ஃபன் பண்ண சாரதா விடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே கம்மா போடுறோமே. அதனால் வந்து விஜய் நீ பண்ணாத காவேரி, நீ இரு நான் பார்த்துக்கிறேன், மாமா நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர போகிறாரு. நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். பார்ப்போம். செம்மையாக இருக்குல்ல விஜயோட லுக்கு, நிஜமாவே சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறதான். சுவாமி வந்து பயங்கரமாக ரேடியோவில் கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, இது மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல அல்ல அல்ல, அந்த மாதிரி தான் பாட போகிறாரு பாட்டு. பார்த்துக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக அந்த பாட்டு தான் வரப்போகுது. ஏன்னா காவேரிக்கு பிடிச்ச பாட்டு, சீரியலில் இத்தனை தடவை வந்திருக்கு இந்த பாட்டு, அந்த பாட்டு தான் வரப்போகுது. வந்து செம்மையாக காவேரி சிரிச்சுட்டு செம்மையாக நம்மளுக்கு பிடிச்ச பாட்டை வந்து பாடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மனசுக்குள்ளேயே செம்மையாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறாங்க.
விஜய் வந்து கரெக்டாக பாடினா தப்பாக பாடினா காவேரி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீன்ஸ்லாம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் promo கண்டிப்பாக இதே தான். காவேரி வராங்க, விஜய் டேப் ரெக்கார்டர் வராரு, ரோஸை கையில் வச்சுருக்காரு, கண்மணி அன்புடன் பாட்டை பாடுறாரு, காவேரி இம்ப்ரெஸ் பண்ணுறாரு தலைவன் அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு நம்மளோட நாளைக்கான promo வில் ரெடி ஆயிடுச்சுங்க. promo ரெடி ஆயிடுச்சு, செம்மையாக வந்துக்கிட்டு இருக்கு, பக்காவாக இருக்குது. நாளைக்கு promo ரொம்ப நாள் கழித்து நமக்கு வந்து promo செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த நாளைக்கு வர promo வந்து நம்பர் 1ல் ட்ரெண்டிங்கில் ஆக போகுது. அந்த மாதிரி தான் promo நாளைக்கு விட போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. promo ட்ரெண்டானால் நல்லது தானே? எபிசோடு ட்ரெண்டானாலும் நல்லது தான், promo ட்ரெண்டானாலும் நல்லது தான். அந்த வகையில் நமக்கு வந்து மகாநதி ஃபேன்ஸு, vika fans எல்லாருமே வந்து ஹாப்பி ஆவாங்க அப்படிங்கிறது தான். நாளைக்கான promo வில் விஜய் காவேரி மட்டும்தான் வராங்க, மற்ற ஆர்டிஸ்டெல்லாம் வரமாட்டாங்க அப்படிங்கிறது அது உறுதியானது. வந்து பாட்டு பாடுறதுக்கே சரியாக போயிடும் விஜய், மற்ற ஆர்டிஸ்ட் எப்படி வந்து டைலாக் டெலிவரி பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? அதனால் வந்து செம்மங்க. நாளைக்கான promo வுக்கு எவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறீங்க, எந்த மாதிரி promo வுக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத நான் சொன்ன விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக வருது அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் வந்து சொல்ல வரேன். நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க promo வுக்காக அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆனால் விஜய் காவேரியோட அடுத்தடுத்த சீன் ரொமான்ஸு, காமெடி எல்லாமே வந்து சூப்பராக கொண்டு போவாங்க அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இனிமேல் சீரியல் கொஞ்சம் நல்லா ஃபன்னாக போகும், ஜாலியாக போகும், காமெடியாக போகும் அப்படிங்கிறது. என்னைய பொறுத்தளவு சீரியல் வந்து சீரியஸாக போகக்கூடாது, காமெடியாக தான் போகணும், ஃபன்னாக தான் போகணும், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அதனால் நான் மகாநதியை பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது விஜய் வந்ததுக்கப்புறமா, சுவாமி வந்ததுக்கப்புறமா சீரியல்ன்றது என்ன நினச்சிங்க, என்டர்டெயின்மெண்ட் தானே. அது ஜாலியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதை அடிச்சுக்கிட்டு வில்லி வில்லன் அந்த மாதிரி இருந்தால் கூட நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் பசு இருக்காருன்னா அவரோட இது செம்ம சூப்பராக போயிட்டுருக்கு இல்லையா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?